திருச்செந்தூரில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் சூரசம்ஹாரம் திருச்செந்தூரில் மட்டுமல்ல, தமிழகத்திலும் மற்ற எல்லா இடங்களிலும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் கந்த சஷ்டியின் ஆறாவது நாளில் இன்று நாம் இருக்கிறோம். கருணை கடவுள் கந்தனாம். கந்தன் கருணை கடவுள்தான். எப்படி தன் சக்திவேலால் சூரசம்ஹாரம் செய்யப்பட்ட சூரபத்மனின் வேண்டுகோள் கிணங்க அவனை இருவாக பிரித்து மயிலாகவும் சேவலாகவும் சேவற்கொடியோனாய் திருச்செந்தூரில் இன்றும் செந்தில் நாதனாய் நமக்கு காட்சியளிக்கிறார். அதனால்தான் கந்தவேலை நாம் கருணை கடலே அப்படின்னு சொல்கிறோம். வேல் உண்டு வினையில்லை, மயில் உண்டு பயமில்லை, குகன் உண்டு குறையுமில்லை, கந்தன் உண்டு கவலையும் இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரவண பவ. நன்றி.